الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إنه ليأتي الرجل السمين العظيم يوم القيامة لا يزن عند الله جناح بعوضة. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக ஏழு எளிய முஸ்லிம்களுடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அல்லாஹு தஆலாவிடம் அவர் ஏழையாக இருக்கட்டும் அல்லது பலவீனமாக இருக்கட்டும், அவர்களுக்கு முஸ்லீமாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு சிறப்புகள் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதில் இன்று வரக்கூடிய ஒரு சிறிய ஹதீஸ், புகாரி மற்றும் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மறுமை நாளில் பெரும் கொழுத்த குண்டான ஒரு மனிதர் வருவார். அவர் கெட்டவர் என்பதால் அல்லாஹ்விடம் கொசு இறக்கை அளவுக்கு கூட மதிப்பு இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்போ இங்கு ஒரு மனிதன் அவருடைய உடலாலும் அவருடைய தோற்றத்தாலும் மிகவும் குண்டாகவும் மிகவும் பெருத்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய அமல்களும் அவருடைய உள்ளங்கள் சரியாக இல்லாதனால் அல்லாஹு தாலாவிடம் அவர் எவ்வளவு பெரிய ஒரு உடலால் அவர் ஆரோக்கியமானவராக இருக்கட்டும், அல்லாஹு தாலாவிடம் அவருடைய அந்தஸ்து ஒரு கொசுயுடைய அளவு கூட இருக்காது. அப்போ இங்கு அதிகமாக சாப்பிடக்கூடிய விஷயத்தில் மனிதன் வசதி அதிகமாக இருந்து விட்டதென்றால் அவன் சாப்பிட ஆரம்பிக்கின்றான். அந்த நேரத்தில் தன்னுடைய உடலுக்கு அவன் ஊட்டச்சத்தை கொடுப்பதற்காக முயற்சி செய்கின்றான். ஆனால் உள்ளத்திற்காக தேவையான ஊட்டச்சத்துக்கள், அதற்குரிய உணவு, அதை அவன் மறந்து விடுகின்றான். இப்போ உள்ளத்திற்கு நம்முடைய உணவு என்று பார்க்கும் பொழுதே படைத்த இறைவனை நினைவு கூறுவதும் அல்லாஹுடைய திக்ரும் அவனுடைய எப்பொழுதுமே அவனை பற்றி நாம் எண்ணம் வைப்பது, அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடை கொண்டு அதை நன்றி செலுத்துவதும், அவன் நம் மீது கடமையாக்கிய கட்டளைகளை செய்வதும், அவன் தடுத்த விஷயத்திலிருந்து தடுத்துக் கொள்வதும், இது அனைத்துமே நம்முடைய உள்ளத்திற்கு நாம கொடுக்கக்கூடிய உணவும் உள்ளத்திற்கு கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்து. அப்போ யாருடைய உள்ளம் ஆரோக்கியமாக இருக்குமோ அவருடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், அது பலனுள்ளதாக இருக்கும். யாருடைய உடல் மட்டும் வெளித்தோற்றத்தில் ஆரோக்கியமாக இருக்கின்றது, ஆனால் உள்ளத்தில் அவர் பலவீனமாக இருக்கின்றார், நோயாளியாக இருக்கின்றார் என்றால் அது எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது, மாறாக அந்த உடலையே கெடுத்துவிடும். அதனால்தான் புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் நாம் பார்த்தோம், அர்பைன் வரக்கூடிய ஹதீஸில், அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முத்கா இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு. அறிந்து கொள்ளுங்கள், உடலில் ஒரு கரி துண்டு உள்ளது, அது சீராக ஆகிவிட்டதென்றால் உடல் முழுவதும் ஆரோக்கியமாகவும் செம்மையாக ஆகிவிடும். அது கெட்டுவிட்டது என்றால் அது உடல் முழுவதையும் கெடுத்துவிடும். அலா வஹியல் கல்ப், அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் இதயம். இப்போ அல்லாஹு தஆலா நமக்கு இதயத்திற்கு ஊட்டச்சத்தை வைத்திருப்பதே அல்லாஹுடைய திக்ரு தான். அதை தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுடைய நினைவை கொண்டுதான் உங்களுடைய உள்ளத்திற்கு நீங்கள் அது மிகவும் ஒரு வலுவானதாகவும் மிகவும் ஒரு உடல் ஆரோக்கியத்துடன் ஆக்க முடியும். அப்போ கணித்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இங்கும் நம்ம சொல்லப்பட்ட விஷயம் என்ன? மனிதன் தன்னுடைய உணவுக்கை அதிகமாக சாப்பிடுவதோ அல்லது அதிகமாக இந்த விஷயத்தில் சிந்திப்பதினால் அவனுடைய இதயம் என்னாகின்ற, அவன் அந்த இதயத்திற்கு கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்தோ அல்லது உள்ளத்திற்கு கொடுக்கக்கூடிய உணவை கொண்டு மறந்து விடுகின்றான். அதனால அவன் எவ்வளவு தோற்றமுடையவனாக இருக்கட்டும், மக்களுக்கு மத்தியில் அவன் சிறந்தவனாக இருக்கட்டும், அவனுடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய அச்சம் இல்லை என்றால், அல்லது அவன் பாவியாக இருந்தால், அவன் நல்லவனாக இல்லை என்றால், அவனுடைய அந்தஸ்து எந்த ஒரு புரோஜனம் தராது, அவனுடைய அனைத்து விஷயம் பாழாகிவிடும். அதனால்தான் அல்லாஹுடைய திக்ரை கொண்டுதான் நம்முடைய இந்த உலகத்துல இன்மையான வாழ்க்கை கொடுப்பேன் என்று வாக்குறுதி கூறுகின்றான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின், யார் ஒருவர் ஆண்களாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஈமானுடைய நிலையில் நல்ல அமல்களை செய்கின்றார்களோ, ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, நிச்சயமாக அவர்களுக்கு நாம் மிக பரிசுத்தமான வாழ்க்கை, தூய்மையான வாழ்க்கை, பியூரான வாழ்க்கை நாம் கொடுப்போம் என்று அல்லாஹ் தஆலா வாக்குறுதி கூறுகின்றார். பிறகு வலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானூ யஅமலூன், பிறகு அதற்கு பிறகு மறுமையில் அவர்களுக்கு அவர்கள் செய்த அமலை விட சிறந்ததாக நாம் கொடுப்போம் என்று அல்லாஹ் வாக்குறுதி கூறுகின்றார். அல்லாஹ் கொடுத்தாலே நமக்கு மிக சிறந்ததாக கொடுப்பான். அதுவும் அவர்கள் செய்த அமல்களை விட சிறந்ததாக நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் கூறும் பொழுது யோசிச்சு பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு சிறப்பை அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றார். அப்போ அன்புக்குரியவர்களே, நம்முடைய இந்த உலகத்தில் நிம்மதி, நமக்கு சந்தோஷம், நமக்கு மனநிறைவு, இது அனைத்துமே அல்லாஹுடைய திக்ரை கொண்டு மட்டும்தான் நமக்கு ஏற்படுமே தவிர, இந்த உலகத்துடைய வசதிகள் கிடைத்து விட்டால் நமக்கு நிம்மதி அடையுமோ அல்லது நமக்கு ஒரு சுகம் ஏற்படும் என்றது கிடையாது. நாம் எத்தனையோ பார்க்கின்றோம், எல்லா வசதி இருந்தும் மன உளைச்சலில் இருக்கின்றார்கள், நிம்மதி கிடையாது, டென்ஷனில் இருக்கின்றார்கள். ஆனால் அதுவே அல்லாஹு தஆலா அவர்களுக்கு சில விஷயங்கள், இந்த உலகத்துடைய சில விஷயங்களை கொடுத்தாலும் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மன ரீதியாக போதுமான அந்த மனப்பக்குவம் கொடுத்து விட்டான் என்றால் அதில் இருக்கக்கூடிய நிம்மதியும், பிறகு அவன் அல்லாஹை வணங்கக்கூடிய விஷயத்தில் அவன் பெறக்கூடிய அமைதியையும், அதில் பெறக்கூடிய சுகூனும் இத்மினானும், சுப்ஹானல்லாஹ், அப்படிப்பட்ட அந்த நிம்மதியை அரசர்கள் அறிந்து விட்டார்கள் என்றால் நம்மிடம் அதை பிடுங்குவதற்காக போரிடுவதற்காகவும் தயாராவார்கள். அதுதான் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாவும் இமாம் அலி இப்னு மதீனி அவருடைய சிநேகிதர், அவருடைய இந்த தோழர் இரண்டு பேரும் ஒரு பள்ளிவாசல் உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ் அக்பர், காய்ந்த ரொட்டியை தண்ணீரில் அவர்கள் நினைத்து சாப்பிட்டு அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்றார்கள். அல்லாஹ் மீது ஆணையாக எந்த சுகத்தை நாம் உணர்கின்றோமோ, எந்த நிம்மதியை நாம் பெறுகின்றோமோ, இதை அரசர்களுக்கு தெரிந்துவிட்டதென்றால் லஜாதலூனா பிசுயூஃப், இவர்கள் வாளை கொண்டு வந்து நமக்கு போரிட்டு இந்த சுகத்தை பெறுவார்கள், எங்களிடம் பெற்று பிடுங்கி விடுவார்கள் என்று இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் யோசிச்சு பாருங்க. அந்த காய்ந்த அந்த சுக்கா ரொட்டியிலையும் காய்ந்த ரொட்டியிலையும் அது தண்ணீரை நினைத்து சாப்பிடுவது என்ன சுகத்தை கண்டிருப்போம். ஆனால் அந்த விஷயங்கள் அங்கு தெரியப்படுது. அப்போ நமக்கு அல்லாஹுடைய நிம்மதி, அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அமைதி, இது அனைத்துமே அல்லாஹுடைய திக்ரும் அவருடைய மார்க்கத்துடைய தொடர்பை வைத்தால் மட்டும்தான் அன்புக்குரிய நமக்கு ஏற்படுமே தவிர மற்ற உலக விஷயங்களில் நாம நம்முடைய எல்லா வசதிகளில் வைத்து விட்டும் அந்த சுகத்தை நாம உணர மாட்டோம், முடியாது, அதை பெறவும் முடியாது. ஆக இந்த ஹதீஸிலும் சொல்லப்பட்ட விஷயம், உலக விஷயத்தை நாம அதிகமாக கவலை கொள்ளாமல், உலகம் ஏன்னா சிலர் இருக்கிறாங்க சாப்பிடுவதே வாழ்க்கை என்ற நிலையே இருக்கின்றது. இதற்கு என்று எத்தனையோ விஷயங்கள் எங்கெங்கேயோ சென்று இதற்கு என்றெல்லாம் செய்யறாங்க. அல்லாஹ் சரி, அல்லாஹ் கொடுத்திருந்தா அது அல்லாஹ் சாப்பிடுவது தனி, ஆனால் அதனால அதுதான் என்ற ஒரு லட்சியமும் நோக்கம் வைப்பது என்பது ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் கிடையாது. ஆக இந்த விஷயத்தை நாம் சிந்திக்க வேண்டும். வரக்கூடிய ஹதீஸ்களில் இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள ஹதீஸ்கள் நாம அமர்வில் நாம் பார்ப்போம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பதை விட அதிகமாக நாம உள்ளத்திற்கு அதற்கு ஊட்டச்சத்தும் உள்ளத்திற்குரிய உணவை கொடுக்கக்கூடிய அதிகமாக அதற்குரிய சிந்திக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக. மற்றும் அல்லாஹு தஆலாவுடைய மார்க்கத்தை நாம நிலையாக அதை பற்றி பிடித்து அதில் நாம் அமல் செய்து அல்லாஹுடைய வாக்குறுதியை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.